வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த நோய் பரவாமல் நம்மளால் முன்னாடியே தடுக்க முடியும். புற்றுநோய் ஒரு தீவிரமான நோய் தான். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்டத்திலே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புற்றுநோய்க்கான அந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகள் நம்மளால் தடுக்க முடியக்கூடிய அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஸோ இந்த அறிகுறிகளை தெரிஞ்சுக்கொள்வதன் மூலமாக என்னென்ன பிரச்சனைகளை நம்ம விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக நமக்கு பார்க்கப்படுதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடையானது நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு குறையக்கூடிய அந்த நிகழ்வானது நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக தென்படலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து இது சாதாரணமாக நம்மளுடைய வேலையை நம்ம செய்யாமல் இருக்கிறதால வெயிட் லாஸ் ஏற்படுதா, அல்லது வெயிட் லாஸ் வந்து நம்ம பண்ணுறதால தான் இது மாதிரி நமக்கு ஏற்படுதா, இல்லை குறிப்பாக நமக்கு வந்து வேலைக்கு போகாமல் இருக்கிறதாலே வெயிட் வந்து நமக்கு குறையுதா அப்படின்னா நீங்கள்லாம் ஒரு கற்பனைக்கு போகாமல் நீங்களாகவே ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. செய்து கொண்டதுக்கப்புறம் அது புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போது உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. சில பேர் நமக்கு வந்து இந்த உடலில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதால தான் வெப்பக்கட்டி ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நீங்களாகவே ஒரு கற்பனைக்கு வந்து போகாமல் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அது புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் ஏற்படலாம். அது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தும் அதுக்கான மருந்துகளை எடுத்துக்கிட்டும் 3 முதல் 4 வாரங்கள் தொடர்ந்தும் அது சரியாகாமல் உங்களுக்கு இருமல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுதல், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்கலாம். ஆகவே தொடர்ந்து வறட்டு இருமல், அந்த இருமல் போது உங்களுக்கு ரத்தம் வெளியேறுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளில் நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது.
மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்தை கவனிக்கிறது கிடையாது. ஆனால் இது தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல், அதாவது அந்த கலரை வந்து சேஞ்சஸ் ஆகிறது அல்லது அளவு அதிகரித்தல், சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இது வந்து சாதாரண தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது இது வந்து ஸ்கின் டிசீஸ், தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியா அப்படின்றதெல்லாம் அவங்க உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ எப்போதுமே ஒரு தோல் சார்ந்த நிபுணரை நீங்கள் வந்து அணுகுங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு அவங்க உங்களுக்கு வந்து குறிப்பிட்டு இது வந்து ஒரு தோல் சார்ந்த புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தீவிர சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலம் பெற்று விடலாம். நீங்கள் சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் குடல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றாலோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல், கீழ் முதுகில் வலி ஏற்படுதல் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக இருக்கலாம். அதாவது நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது உங்களுக்கு வலி ஏற்படுதல், நுரைத்து அதிகமாக சிறுநீர் வந்து வெளியேறுதல், அப்புறம் சிறுநீர் வெளி கழிக்கும் போது ரத்தம் வந்து உங்களுக்கு இதாகிறது, அதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கழிவு நீக்க மண்டலத்தில் சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து பார்த்தோம்னா புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உடல் வலி கடுமையாக உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக இது பார்க்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த சிம்டம்ஸ் வந்து உடல் வலி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துமே உங்களுக்கு உடல் வலி இருந்துகிட்டே இருக்குன்னா அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். புற்றுநோய்களினுடைய ரிசர்ச் படி, அந்த ஆராய்ச்சியின் படி என்ன சொல்கிறாங்கன்னா, புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணும். அந்த அழுத்தத்தை கொடுக்கறதால தான் அதிகமான வலிகளை இது உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ அதிகமாக உடல் வலி இருந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்தும் அது சரியாகலை, மருத்துவ பரிசோதனை செய்து நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொண்டதுக்கப்புறமும் சரியாகலை, தொடர்ந்து வாரக்கணக்கில் உடல் வலி கடுமையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சோர்வடைஞ்சிருக்கீங்கன்னா ஒரு மருத்துவ பரிசோதனை தீவிரமாக செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்களுக்கான அறிகுறியாக இந்த ப்ராப்ளம் வந்து பார்க்கப்படுது. ஸோ உங்களுக்கு அந்த நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. சில பேர் வந்து நெஞ்செரிச்சல் இருக்கும்போது அல்சர் இருக்கிறதால தான் நெஞ்செரிச்சல் ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. அது உண்மைதான். ஆனால் அல்சர் இருக்கிறதால மட்டுமே உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் ஏற்படாது. உணவு குழாய்களில் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட, தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் இந்த மார்பில் எரிவது போன்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தீவிர பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவர் குறிப்பிடக்கூடிய அந்த தகவல்களை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவை உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக்கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ உணவு வந்து தொண்டையில் சிக்கிக்கொள்வது சாதாரணமான பிரச்சனையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா அது உணவு குழாயை சுருங்க வச்சுட்டு கேன்சரை அதிகப்படுத்திடலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு சிம்டம்ஸ் இந்த மாதிரி தென்படுதுன்னா நீங்கள் தீவிர பரிசோதனை மேற்கொண்டு அது கேன்சராக இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் உங்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். ஸோ இதனால் நீங்கள் இரவில் தூங்கக்கூடும் போது அந்த வியர்க்கக்கூடிய பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சாதாரணமான உங்களுடைய உடல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதனால தான் வியர்த்துட்டே இருக்குது அப்படின்னு நினைக்காம ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல பண்ணக்கூடாத விஷயம் என்னென்னா பீதி அடையக்கூடாது, பயப்படக்கூடாது. இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருந்தே தான் ஆக வேண்டும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கும்போது இந்த அறிகுறிகள் தென்படும் போது நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது, சரியாக போயிடும் அப்படின்னு நீங்களே நினைக்கக்கூடாது. இந்த அறிகுறிகள் தென்படும் போது கொஞ்சமாவது நீங்கள் அதை கேர் பண்ணி மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தீவிர சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உதாசீனப்படுத்தாதீங்க. சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இந்த கேன்சர் செல்கள் மீண்டும் மீண்டும் பரவாமல் நீங்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு நமக்கு சொன்னாலே அது வந்து ரத்த புற்றுநோய், பிளட் கேன்சர் அப்படின்னு மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு கேன்சர் மட்டும் தான் இருக்குது அப்படின்றத நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ புற்றுநோய்களில் ஏராளமான வகைகள் இருக்குது. டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகுது. குறிப்பாக ஒவ்வொரு உடல் பாகங்களுக்குமே ஒவ்வொரு புற்றுநோய் ஏற்படுது அப்படின்றது தான் உண்மை. இப்போ தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு பல டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து இருக்குது. இவை ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில அறிகுறிகள் இருக்கும். இப்போது மேலே இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் தான். ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் போதே இதை நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.